Drive அப்படின்னு ஒரு படம் ஒன்று. இந்த ஒரு படம் அமேசான் பிரைமில் இருக்குது. இந்த ஒரு படத்தோட கதையை பார்க்கும்போது நம்ம ஆதி தான் இந்த ஒரு படத்தோட ஒரு ஹீரோ இருக்காப்புல. அவர் ஒரு பக்கத்தில் வந்து ஒரு ரிச்சான ஒரு லைஃப் ஒன்று வாழ்ந்துக்கிட்டு இருக்காப்புல. வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது ஏகப்பட்ட பிஸ்னஸ் ஒரு பக்கத்தில் வந்து நல்லா சிறப்பாக ஒரு பக்கத்தில் போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும்போது ஆதியோட சேர்த்து இருக்கிட்ட 3 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. 3 ஃப்ரெண்ட்ஸோட ஒரு பக்கத்தில் நல்லா சந்தோஷமா இருக்குது. நம்ம நம்ம அடுத்த நாளே நம்ம ஒரு பக்கத்தில் வந்து நம்ம மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் சந்தோஷமா பேசி சிரிச்சுக்கிட்டு போயிட்டு நம்ம ஹீரோ நம்ம ஆதி வந்து அவர் வேலையை பார்க்கறதுக்கு காரில் ஒரு பக்கத்தில் போகிறாப்புல. காரில் ஒரு பக்கத்தில் போகும்போதே ஒரு ஹேக்கர் ஒருத்தன் வந்துடுறான். அவன் வந்து என்ன சொல்கிறான்னா, நம்ம ஆதி ஒரு பக்கத்தில் வந்து ஒரு முக்கியமான மீட்டிங் பேசினதை வந்து ஒரு முக்கியமான ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அந்த பிஸ்னஸோட வீடியோ ஒரு பக்கத்தில் வந்து ரிலீஸ் ஆயிடுது. அது ரிலீஸ் ஆனது அப்புறம் நம்ம ஹீரோவோட லைஃப் ஒரு பக்கத்துல இருந்து புரட்டி போகிற சம்பவமாக ஆகி போயிடும். அது எப்படி சொல்றது, அந்த ஹேக்கருக்கு எப்படி போச்சு, அந்த ஹேக்கர் யார் எவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கத்தில் வந்து விசாரிக்கிறாப்புல. விசாரிக்க போகும்போது அவருக்கு அந்த ஹேக்கர் யாருன்னே தெரியாது. வேற லெவலில் நம்ம கூட இருந்தோ யாரோ ஒருத்தர் துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆதி ஒரு பக்கத்தில் நினச்சிக்கிட்டு இருக்காப்புல. நினச்சிக்கிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட மேற்கொண்டு மேற்கொண்டு ஒவ்வொரு பக்கத்தில் ஒரு வீடியோ ஒன்று வருது. என்ன வேணால் நம்ம ஆதி ஒரு பக்கத்தில் வந்து அஜால் குஜால் இருக்கிற மாதிரி ஒரு சீன்லாம் வீடியோ ஒன்று ஒரு பக்கத்தில் லீக் ஆகுது. லீக் ஆகும் போகும்போது இது யார் எவர் பண்ணுறான்னு சொல்லிட்டு நம்ம ஆதி ஒரு பக்கத்தில் வந்து ரொம்ப ஒரு டிப்ரெஷன் அளவுக்கு ஒரு பக்கத்தில் போயிடாப்புல. ஆனால் அவர் எந்தெந்த அளவுக்கு வளர்ச்சியாக இருந்தாப்புல அந்த அளவுக்கு ஜீரோவில் வந்து ஒன்றுமே ஆகாத அளவுக்கு அந்த ஒரு ஏக்கர் பண்ணிடுறான். நம்ம அந்த ஒரு ஏக்கர் யார் எவருன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கண்டுபிடிக்கிறதாங்க இந்த ஒரு படத்தோட கதையாக இருந்து. இந்த ஒரு படத்தோட கதையை பார்க்கும்போது எல்லாமே நம்ம வழக்கப்பட்ட கதை மாதிரி தான் கைஸ் இருந்துச்சு. எல்லாமே நீங்கள் படம் பார்த்துதான் உங்களுக்கே தெரியும். ஏன்னா இந்த கதையை நம்ம பார்க்கும்போது எல்லாமே நம்ம பார்த்த கதைகளாக தான் கைஸ் இதில் இருக்குது. ஏன்னா எந்த சீனுமே நமக்கு பார்க்கறதுக்கு புதுசாகவே இருக்காது. எல்லாமே ஒரே பார்த்த சீனாக தான் இருக்குது. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கத்தில் சலிப்பாக இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட படம் 2 மணி நேரத்துக்கு தேவையில்லாமல் இந்த ஒரு படத்தை எடுத்துட்டாங்களே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா ஒரு நடித்த நம்ம ஆதி அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு பக்கத்தில் ரசிக்கக்கூடியா இருந்துச்சு. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து எந்த வரை ஒரே காரில் தான் சர்வே பண்ணுற மாதிரிலாம் இருந்துச்சு. ஒரு பக்கத்தில் வந்து அவரே ஒரு பக்கத்தில் வந்து எதுலேயுமே அந்த காருக்குள்ளே தாங்க இல்லாமல் எல்லா சம்பவமும் நடக்கிற மாதிரி தான் இருக்குங்க. அதை பார்க்கும்போது வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி அந்த வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு அவரும் ஒரு பக்கத்தில் வந்து அந்த இந்தியாவுக்கு ஒரு பக்கத்தில் வரணும் அப்படின்னு அந்த ஒரு கதையெல்லாம் ஒரு பக்கத்தில் வந்து வேற கண்டென்ட்லாம் போட்டு அது ஒரு சீன் மாதிரி எடுத்து வச்சிருப்போம். அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கத்தில் வந்து என்னதான் சொல்ல வரானுங்க அப்படின்னு நமக்கே தோணுச்சு. மெயினாக அந்த ஹேக்கரோட ஃபேஸை வந்து ஒரு பக்கத்தில் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எந்த வரை காட்டவே மாட்டானுங்க. ஒரு 2 நிமிஷம் சீன் தாங்க காமிப்பானுங்க. அதுக்கப்புறம் Drive 2 அப்படின்னு ஒரு படம் ஒன்று வரப்போதும். அதை பார்க்கும்போது நமக்கே என்னடா ஆத்தாடி இந்த ஒரு படமே போதும், அதுக்கடுத்து இன்னொரு பாட்டு வருதா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பக்கத்தில் வந்து பயத்தை உண்டாக்கிட்டானுங்க. மித்தபடி இந்த ஒரு படம் ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணியோட பார்க்க முடியாது கைஸ். இதில் மடோனா செபாஸ்டின் அவ தான் இந்த படத்தோட ஹீரோயினாக இருக்கா. அவ ரொம்ப ஒரு மாடலாக இருக்க மாதிரி, அவ நம்ம ஹீரோவுக்கு ஒரு பக்கத்தில் ஒய்ஃபாக இருக்க மாதிரிலாம் காமிச்சிருப்பா. அதுலேருந்து அவ ஆக்டிங்லேருந்து எல்லாம் ஒரு பக்கத்தில் ஓரளவுக்கு ஓகே மாதிரி தாங்க இருந்தது. வேறு எந்த ஒரு படம் மொத்தமாக இந்த ஒரு படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்கலாம் கைஸ். வேறு அதை சொல்கிற அளவுக்கு வேறு ஒன்றும் இல்லை. இந்த ஒரு படம் ஒரு தெலுங்கு படம், இது தமிழ் டப்பிங்கோட இருக்குது, அமேசான் பிரைமில் இருக்குது. கண்டிப்பாக அது ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்கலாம் கைஸ்.